Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான சிம்பிளான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பருப்பு வடை போட்டு மோர் குழம்பு. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பருப்பு வடை போட்டு தான் இன்றைக்கி மோர் குழம்பு வைக்க போகிறோம். அதனால் நான் வந்து கடலை பருப்பு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னக்கூட்டியே ஊற வச்சுக்கிறேன். இப்போ பருப்பு வந்து நல்லா ஊறிட்டு நம்ம வந்து வடைக்கு அரைச்சிக்கலாம். மிளகாய், இஞ்சி, வெள்ளைப்பூண்டு எடுத்திருக்கேன். உப்பு சேர்த்துருக்கேன். காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பருப்பு வாய்வுனால பூண்டும் காயத்தூளும் சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ ஊற வச்ச கடலை பருப்பை அதில் சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக தான் அரைக்கணும். மையாக அரைச்சா பருப்போட டேஸ்ட் இருக்காது. அதனால் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிறணும். அப்படின்னா தான் நல்லா வந்து மொறு மொறுப்பாக வரும். இப்போ நான் அரைச்சிட்டேன். அதை வந்து ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ வடைக்கு தேவையான ஒரு வெங்காயம் வந்து பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். உருண்டை வந்து ஃபஸ்ட்டு பிடிச்சி வச்சுக்கிறணும். அப்படின்னா தான் வடை வந்து தட்டி போடறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாவு அவ்வளோத்தையும் உருண்டை உருட்டி வச்சாச்சு. இப்போ மோர் குழம்புக்கு எப்படி அரைக்கன்னு பார்த்துக்கலாம். ஒரு பீஸ் வந்து இஞ்சி சேர்த்துருக்கேன். மிளகா ஒரு மிளகா சேர்த்துருக்கேன். ஜீரகம் வாசனைக்காக சேர்த்துருக்கேன். ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெள்ளைப்பூடு ரெண்டு சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்ச கடலைப்பருப்பும் அரிசியும் சேர்த்துக்கிறேன். இது அவ்வளோத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து அரைச்சிக்கிறணும். வீட்டிலே உரம் ஊற்றி வச்ச தயிர் எடுத்துக்கிறேன். அது ஒரு கப் எடுத்துருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்ச பேஸ்ட்டு வந்து அதில் சேர்த்துக்கிறணும். காயத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது அவ்வளோத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறணும்.
மோர் குழம்பு ஃபஸ்ட்டு வந்து தாளிச்சிடலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறணும். ஒரு வரமிளகா சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மோரை வந்து அதில் சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. நம்ம மோர் சேர்த்துருக்கிறதுனால திரி திரியாயிரும். அதனால் லேசாக நுர கட்டி வந்தாலே போதும், நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி பருப்பு வடை போட்டு செய்கிறதுனால வேறு எந்த காயுமே குழம்புல வந்து ஆட் பண்ணலை. இப்போ நல்லா நுரைச்சி வந்துட்டு இப்போ ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நமக்கு வந்து மோர் குழம்பு ரெடி ஆகிட்டு. இப்போ பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெயை வந்து காய வச்சுக்கிறணும். நம்ம உருட்டி வச்ச பருப்பு வடையை வந்து தட்டி அதில் சேர்த்துக்கிறணும். இப்போ நம்ம உருட்டி வச்சிருந்த உருண்டை அவ்வளோத்தையுமே நான் தட்டி வந்து பொரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நமக்கு பருப்பு வடை வந்து ரெடி ஆகிட்டு. நமக்கு எத்தனை வடை தேவையோ அதை மட்டும் மோர் குழம்புல வந்து சேர்த்துக்கலாம். பருப்பு வடை போட்டு மோர் குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.